சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் திமுக கட்சி சார்பில் முப்பத்தி மூன்றாவது வார்டுக்கு உட்பட்ட மாமன்ற உறுப்பினர் அலுவலகம், நடேசன் தெரு, காமராஜர் சிலை அருகில் மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அண்ணா திருவுருவ படத்தை வைத்து மலர் மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி மண், மொழி, மானம் காத்திட தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்கிற ஐந்து உறுதிமொழிகளை ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திமுக முப்பத்தி மூன்றாவது வார்டு செயலாளர் பி வி சாந்தாராம், முப்பத்தி மூன்றாவது வார்டு கவுன்சிலர் பூசி ஜெயஸ்ரீ சீனிவாசன், வார்டு துணை செயலாளரும் சேலம் வழக்கறிஞர்கள் சங்க செயலாளருமான வழக்கறிஞர் கி நரேஷ் பாபு, வார்டு பிரதிநிதி சீனிவாசன், வரதாச்சாரி, ராமச்சந்திரசேகரன், நடராஜ், சங்கர் கணேஷ், செல்வராஜ் மற்றும் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், திராவிட பேரறிஞர் அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ்.
பேசிடலாமா? தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். ஒரு கோடிக்கும் மேற்பட்ட ஓரணியில் தமிழ்நாடு குடும்பங்களின் ஐந்து தீர்மானங்கள். தீர்மானம் ஒன்று, நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன்.
நான்
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சாருக்கு எதிராக நிற்பேன்.
வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாடு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சாருக்கு எதிராக நிற்பேன்.
தீர்மானம் மூன்று, நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
தீர்மானம் மூன்று. நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
தீர்மானம் நான்கு, நான் தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
தீர்மானம் நான்கு. நான் தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
தீர்மானம் ஐந்து, நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தீர்மானம் ஐந்து. நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
அண்ணாவின் புகழ், அண்ணாவின்
ஓங்குக,
அண்ணாவின் புகழ்,
புகழ், அண்ணாவின்
ஓங்குக,
அண்ணாவின் புகழ்,
புகழ், திராவிட சுட பேரறிஞர் அண்ணாவின் புகழ், திராவிட சுட பேரறிஞர் அண்ணாவின் புகழ், அறிஞர் அண்ணாவின் புகழ்.
ஓங்குக, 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 ஓங்குக.
நான் வரேண்ணா வரேண்ணா. கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க.
கோஷம் பண்ணோம்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ் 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 தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
ஓங்குக. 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 தலை குனிய விடமாட்டேன்.
ஒரு கோடிக்கும் மேற்பட்ட
ஒரு கோடிக்கும் மேற்பட்ட
ஓரணியில் தமிழ்நாடு குடும்பங்களின் ஐந்து தீர்மானங்கள்.
ஓரணியில் தமிழ்நாடு குடும்பங்களின் ஐந்து தீர்மானங்கள்.
தீர்மானம் ஒன்று.
தீர்மானம் ஒன்று.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.
விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தீர்மானம் இரண்டு.
தீர்மானம் இரண்டு.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சாருக்கு எதிராக நிற்பேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாடு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சாருக்கு எதிராக நிற்பேன்.
தீர்மானம் மூன்று.
தீர்மானம் மூன்று.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
தீர்மானம் நாலு.
தீர்மானம் நான்கு.
நான் தமிழ் மொழி
நான் தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். தீர்மானம் ஐந்து.
தீர்மானம் ஐந்து.
நான் பெண்கள் விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின்
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். பேரறிஞர் அண்ணாவின் புகழ் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
ஓங்குக. ஓங்குக. ஓங்குக.
அண்ணாவின் புகழ்.
ஓங்குக.
அண்ணாவின் புகழ்.
ஓங்குக.
அண்ணாவின் புகழ்.
ஓங்குக.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
ஒரு கோடிக்கும் மேற்பட்ட ஓரணியில் தமிழ்நாடு குடும்பங்களின் ஐந்து தீர்மானங்கள்.
ஒரு கோடிக்கும் மேற்பட்ட ஓரணியில் தமிழ்நாடு குடும்பங்களின் ஐந்து தீர்மானங்கள்.
தீர்மானம் ஒன்னு.
தீர்மானம் ஒண்ணு.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.
தீர்மானம் ரெண்டு.
தீர்மானம் ரெண்டு.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சாருக்கு எதிராக நிற்பேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சாருக்கு எதிராக நிற்பேன்.
தீர்மானம் மூணு.
தீர்மானம் மூணு.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
தீர்மானம் நான்கு.
தீர்மானம் நான்கு.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
தீர்மானம் ஐந்து.
தீர்மானம் ஐந்து.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், திராவிட சுடர் அண்ணாவின் புகழ், திராவிட சுடர் அண்ணாவின் புகழ்.
ஓங்குக, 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 ஓங்குக.